நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னமும் வந்து ஆப்பம் வந்து ப்ராப்பராக செய்ய தெரியல. ஹோட்டல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப்பத்தை வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்கள இன்னமும் நம்ம நிறைய பேரை வந்து பார்க்கலாம். இந்த ஆப்பத்தை வீட்டிலேயே இந்த சோடாப்பு அதெல்லாம் எதுவுமே இல்லாமல், பேக்கிங் சோடா இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்யலான்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் பச்சரிசி புழுங்கல் அரிசி ஈக்குவல் ரேஷியோவில் வந்துட்டு எடுத்துக்கணும். பச்சரிசி நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதே குவான்டிட்டி அளவு வந்துட்டு புழுங்கல் அரிசி வந்து எடுத்துக்கணும். இதுதான் இதில் வந்து முக்கியமாக ஆப்பத்துக்கு அந்த ஆப்பம் வந்து சாஃப்டாக வர்றதுக்கான ரீசன் வந்து இதுதான். வெந்தயம் வந்து அதிகமாக போட்டுறாதீங்க, கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ எவ்வளோ நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வந்து ஆப்பம் வந்து தேவைப்படுதோ, ஆப்ப மாவு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ஊற வச்சுக்கலாம். ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கால் படி நான் வந்து புழுங்கல் அரிசியும் கால் படி வந்து பச்சரிசியும் ஊற வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்தா அரைப்படி வருது. இதுக்கு அந்த கால் படியால் அரை சுண்டு வந்துட்டு, அதாவது கால்படியில் நம்ம எடுத்துக்கிற மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, அதில் அரை சுண்டு வந்துட்டு உளுந்து அதை ஊற வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு வந்து தேவையானது. இப்போ வெந்தயம், பச்சரிசி, புழுங்கல் அரிசி, இதோட உளுந்தோட ரேஷியோ நான் சொல்லிட்டேன். இப்போ ஊற வச்ச அந்த உளுந்தை வந்துட்டு நல்லா இது மாதிரி பூக்க குடஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக, நல்லா தண்ணி தொர தொரன்னு அந்த மாவு இல்லாமல் இந்த மாதிரி கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக பார்த்திங்கன்னா இந்த அரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்ல இந்த இட்லி மாவு மாதிரி இல்லாமல் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க ஊற வச்சுருந்த அந்த அரிசியை. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. ஓவர் நைட் வச்சிட்டிங்கனாக்கா நல்லா சூப்பராக புளிச்சு வந்துட்டு உங்களுக்கு மாவு வந்துட்டு நல்லா வந்துட்டு உப்பி வந்துடும். இப்போ வந்து நான் நைட்டு வந்து அரைச்சி வச்சேன். இப்போ காலையில் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் ஆப்பம். அவ்வளோதான் ஆப்ப மாவு. இதில் தான் நம்ம வந்து ஆப்பம் செஞ்சுக்க போகிறோம். ஆப்ப சட்டி உங்ககிட்ட இருந்ததுன்னா ஆப்ப சட்டியில் ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த ஆப்ப சட்டியில் ஊற்றுறது பிடிக்காது. ஏன்னா அந்த ஓரத்துலலாம் வந்து கருகி போயிடும், மெலிசாக இருக்கும், நடுப்புற வந்து தின்னாக இருக்கும். அதனால் நான் மேக்ஸிமம் வந்து ஆப்ப சட்டி வந்து இதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். தேங்காய் பால் வந்து இதுக்கு செஞ்சுக்கோங்க. என்ன தான் மற்ற சைடிஷ் இருந்தாலும் ஆப்பம் அப்படின்னு வந்துட்டாலே உங்களுக்கு தேங்காய் பால் தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் ஆப்பம் சுட்டு ஒரு சைடில் வந்து வேக வச்ச போதும். ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது, உங்களுக்கு சூப்பராக சாஃப்டாக உங்களுக்கு வெந்து வந்துடும். ஸோ இதே மாதிரி ஆப்பம் வந்து நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பாலோட சர்வ் பண்ணுங்கள். தேங்காய் அரைக்கக்குள்ளேயே அதில் ஒரு 4 ஏலக்காவை போட்டுட்டு அரைச்சிருங்க. திக்காக பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான சூப்பரான ஆப்பம் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதை மாதிரி மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த ஆப்பம் ரெசிபி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.